அடுத்ததாக கரகம் பற்றி ஆட வருகிறார் ஆடி வந்தேன் பாடல்.
ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனார் தேவி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவ. நான் பாப்பையன வேம்பையன மாறுகிற சாதி மாறியவ சந்நிதியில் மாறாது நீதி, ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே. தொட்டியத்தில் அழகு தில்லையில் திருச்சி நகர் உறையூரில் காளி என்று கோயில் கொண்டு கொலுவிருக்கும் அம்மனும் நானே. பண்ணாரியில் சமயபுரத்தில் புஞ்சை வளர் தஞ்சையினில் மாரி என்று பெயர் படித்து மக்களை காக்கும் அன்னையும் நானே. அகிலமும் சுழலாத அடியேன் பிடியினிலே அதிசயம் நிகழாதா நினைச்சா ஒரு நொடியினிலே. கைகளில் சக்கரம் சங்கை கொண்ட கோவிந்தராஜனின் தங்கை, வாசடை மீதினில் கங்கை கொண்ட வள்ளலும் அள்ளிடும் நங்கை. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு கொடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. பம்பச்சத்தம் இறங்கும் வேளையில் பம்பரமா ஆடிக்கிட்டு பாப்ப புத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடி அம்மா. வேப்பஞ்சேலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடி அம்மா. கருங்கல்ல சிலதான்னு எளிதா நீயும் நினைக்காதே, கொடுப்பது கொடுக்காம மறைச்சா இங்கு நடக்காதே. பூவைய பூவைய கேளு, நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி, பூமியில் எதடி கூறு, இந்த சக்தியை மிஞ்சுற சக்தி. ஆடி வந்தே ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு புடைக்காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ. நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் பாம்பு என வேம்பு என மாறுகிற சாதி, பறையிவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே.
கண்களுக்கு மிக சிறப்பான விருந்து. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடினான் பாரதி. இப்போது சுதந்திரம் அடைந்த பின்பு ஆடிடு பாடிடு கொண்டாடு என பாட வருகிறார்கள் நம் பள்ளி மாணவிகள், பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவிகள்.
ஆடிடு பாடிடு கொண்டாடு, ஆனந்தமாகவே பண்பாடு, பாரத தேசமே நம் நாடு, சேர்ந்தே நீ பாடு. புன்னகை புன்னகை தேசம் இது, புத்தரின் காந்தியின் ஊர் இது, அன்பினை சுமைகின்ற தேர் இது என்றே நீ பாடு. எத்தனை எத்தனை சத்திய சோதனை கண்டது நம் நாடு, எத்தனை எத்தனை சத்திய சோதனை கண்டது நம் நாடு. ஆடிடு பாடிடு கொண்டாடு, ஆனந்தமாகவே பண்பாடு, பாரத தேசமே நம் நாடு, சேர்ந்தே நீ பாடு. ரத்தத்தை சிந்தி வாங்கினோம் நம் சுவாசமாகி போன சுதந்திரத்தை, நம் சுவாசமாகி போன சுதந்திரத்தை. வெண்புறா பறக்கிற வானம் இது, வன்முறை வெறுக்கின்ற பூமி இது, என் உயிர் தேசம் இது. இனமும் மொழிகளும் இங்கே இருக்கும், அதை மறந்தே மனங்கள் ஒன்றாயிருந்தே சிரிக்கும். ஆடிடு பாடிடு கொண்டாடு, ஆனந்தமாகவே பண்பாடு, பாரத தேசமே நம் நாடு, சேர்ந்தே நீ பாடு. புன்னகை புன்னகை தேசம் இது, புத்தரின் காந்தி நூறு இது, அன்பினை சுமக்கின்ற தேர் இது என்றே நீ பாடு. அன்பென்ற பள்ளி கூடமே அகிம்சை சொல்லி கொடுத்திடுமே, அகிம்சை சொல்லி சொல்லி கொடுத்திடுமே. இமயத்தின் கண்களில் நீர் வழிந்தால் குமரியின் கைகள் ஓடி வந்து கண்களை துடைத்திடுமே. பிறந்தோம் பிறந்தோம் இங்கே பிறந்தோம் என்று நினைத்தால் நினைத்தால் நெஞ்சம் மகிழ்ந்தே குதிக்கும். ஆடிடு பாடிடு கொண்டாடு, ஆனந்தமாகவே பண்பாடு, பாரத தேசமே நம் நாடு, சேர்ந்தே நீ பாடு. புன்னகை புன்னகை தேசம் இது, புத்தரின் காந்தி நூறு, அன்பினை சுமக்கின்ற தேர் இது என்றே நீ பாடு. எத்தனை எத்தனை சத்திய சோதனை கண்டது நம் நாடு, எத்தனை எத்தனை சத்திய சோதனை கண்டது நம் நாடு. ஆடிடு பாடிடு கொண்டாடு, ஆனந்தமாகவே பண்பாடு, பாரத தேசமே நாடு, சேர்ந்தே நீ பாடு.
நன்றி. அடுத்ததாக நம் செந்தமிழ் நாட்டை பற்றி நடனமாட வருகிறார்கள்.